உங்க இல்லற வாழ்க்கை இந்த மாதிரி இருந்தா, நீங்க இன்னும் சின்னபுள்ளத்தனமாகத்தான் இருக்கீங்களாம். காதல் என்று வரும்போது நிறைய விஷயங்கள் உள்ளன. உறவில் இருக்கும் தம்பதிகள் இருவரும் தனித்தனியாக வளர ஒருவருக்கொருவர் உதவுகிறார்கள். இரு கூட்டாளிகளும் தங்கள் உறவின் போது ஒருவருக்கொருவர் நிறைய கற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் முதிர்ச்சியடையாத இருவர் உறவுக்குள் வரும்போது, இருவருமே தங்கள் தவறுகளை ஒப்புக்கொள்ளாததால் அல்லது அவர்களின் செயல்களுக்கு பொறுப்பேற்காததால் விஷயங்கள் மோசமாகிவிடுகின்றன. இது உங்கள் உறவையே சீரழித்துவிடும். அதே சமயம் முதிர்ச்சியடைந்தவர்கள் ஒரு உறவில் நுழையும்போது, அது வெற்றிகரமான மற்றும் அழகான பிணைப்புக்கு காரணமாகிறது. முதிர்ந்த மற்றும் முதிர்ச்சியற்ற காதலுக்கு இடையிலான முக்கிய வேறுபாடுகளை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இது உங்கள் வாழ்க்கைக்கும் பெரிய நன்மைகளை வழங்கும். இப்பதிவில் அவற்றின் வேறுபாடுகளை தெரிந்து கொள்ளுங்கள். 1. கேள்விகளை கேட்பது மற்றும் சிக்கல்களை தீர்ப்பது. முதிர்ச்சியடையாத உறவுகள். முதிர்ச்சியடையாத உறவில் உள்ள ஆணோ பெண்ணோ தங்கள் உறவைப் பற்றி பல சந்தேகங்களை கொண்டுள்ளனர். அவர்கள் உறவைப் பற்றி ஒரு உறுதியான சிந்தனையில் இல்லை. ஆதலால் உறவில் இவர்களால் உறுதியாக இருக்க முடியாது. எனவே எப்போதும் அவர் அல்லது அவள் என்னை நேசிக்கிறாரா போன்ற கேள்விகளை கேட்பார்கள். முதிர்ச்சியடைந்த உறவுகள். முதிர்ச்சியடைந்த உறவுகளில் உள்ளவர்கள் தங்களைப் பற்றி மிகவும் உறுதியாக இருக்கிறார்கள். தங்கள் துணையை பற்றியும் நன்றாக புரிந்து வைத்துள்ளனர். அவர்கள் தங்கள் உறவைப் பற்றிய சந்தேகங்களுக்கும் எந்த வகையான கேள்விகளுக்கும் நம்பிக்கையுடன் பதிலளிக்கிறார்கள். அவர்கள் ஒருபோதும் குழப்பமாக இருப்பதில்லை. 2. உறவில் இருந்து அதிகம் விரும்புவது. முதிர்ச்சியடையாத உறவுகள். முதிர்ச்சியடையாத உறவுகளில் உள்ளவர்கள் எப்போதும் தங்கள் துணையிடம் இருந்து அதிக அன்பு மற்றும் அக்கறையை விரும்புவார்கள். தங்கள் பங்குதாரர் அவர்களுக்காகச் செய்வதில் அவர்கள் ஒருபோதும் திருப்தி அடைவதில்லை. இன்னும் நிறைய எதிர்பார்ப்புகளை தங்கள் துணையின் மீது திணிக்கிறார்கள். முதிர்ச்சியடைந்த உறவுகள். அவர்கள் தங்கள் உறவில் திருப்தியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறார்கள். தங்களுடைய துணையிடமிருந்து நம்பத்தகாத விஷயங்களை எதிர்பார்க்காமல் அடித்தளமாக இருப்பதன் முக்கியத்துவத்தை அவர்கள் அறிவார்கள். முதிர்ச்சியடைந்த உறவில் உள்ள தம்பதிகள் தங்களுக்குள் நல்ல புரிதலை கொண்டுள்ளனர். 3. உறவில் தனித்துவம். முதிர்ச்சியடையாத உறவுகள். முதிர்ச்சியடையாத உறவுகளில் உள்ளவர்கள் ஒற்றை கருத்தை கொண்டிருக்க வேண்டும் என முயற்சி செய்கிறார்கள். அவர்கள் ஒன்றாக இருக்க முயற்சிக்கும் ஒரு நபரின் இரண்டு பகுதிகளில் தான் இருக்க வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். தங்கள் துணைக்கும் தனிப்பட்ட இடம், கருத்துக்கள் மற்றும் விருப்பம் இருக்கும் என புரிந்து கொள்ள மாட்டார்கள். முதிர்ச்சியடைந்த உறவுகள். முதிர்ச்சியடைந்த உறவுகளில் உள்ள தம்பதிகள் தங்கள் தனித்துவத்தை இழக்க மாட்டார்கள். நிச்சயமாக அவர்கள் ஒற்றுமையாக இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் அந்தந்த கருத்துக்கள், பார்வைகள் மற்றும் எண்ணங்களை கடைபிடிக்கின்றனர். அவர்கள் தங்கள் கருத்துக்களை ஒருவர் மீது ஒருவர் திணிக்க முயலுவதில்லை. 4. உந்துதலாக இருங்கள். முதிர்ச்சியடையாத உறவுகள். இந்த தம்பதிகள் அன்பின் சாராம்சத்தை விடாமுயற்சி மற்றும் பொறுமையை பெறாததால் மெதுவாக தங்கள் உறவிலுள்ள மகிழ்ச்சியை இழக்கிறார்கள்.
முதிர்ச்சியடையாத தம்பதிகள் விஷயங்கள் மோசமானதாக இருக்கும்போது ஒருவருக்கொருவர் சமாளிக்கும் ஆர்வத்தையும் பொறுமையையும் இழக்கிறார்கள். இதனால் உறவில் பெரிய விரிசல் ஏற்படும். முதிர்ச்சியடையாத உறவுகள். முதிர்ந்த தம்பதிகள் ஒருவரையொருவர் தங்களின் சிறந்த பதிப்பாக இருக்க தூண்டுகிறார்கள். இதனால் அவர்களின் உறவில் தீப்பொறி வறண்டு போகாது. ஒவ்வொரு அடியிலும் பிரச்சினைகளை தீர்க்கும் போது அவர்கள் தொடர்ந்து ஒருவரையொருவர் ஊக்குவிக்க முயற்சிக்கிறார்கள். இது உறவில் அவர்களுக்குள் நெருக்கத்தை ஏற்படுத்தும். 5. சார்ந்து இருப்பது. முதிர்ச்சியடையாத உறவுகள். இதில் தம்பதிகள் தங்களைப் பற்றி உறுதியாக தெரியவில்லை. கூட்டாளர்கள் ஒருவரையொருவர் மிகவும் சார்ந்து இருக்கிறார்கள். மேலும் அவர்கள் தாங்களாகவே வாழ முடியாது என்று நினைக்கிறார்கள். வாழ்க்கையின் ஒவ்வொரு சூழ்நிலையையும் கடந்து செல்ல அவர்களுக்கு ஒருவருக்கொருவர் உதவி தேவைப்படுகிறது. இது ஆரோக்கியமான உறவுக்கு நல்லதல்ல. முதிர்ச்சியடைந்த உறவுகள். தம்பதிகள் ஒருவரையொருவர் சார்ந்து இருப்பதில்லை. அவர்கள் ஒருவரையொருவர் தேவைகளாக கருதாமல் விரும்புகிறார்கள். இது உறவில் கூடுதல் அன்பையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கும்.